இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கோதுமை kichadi, அதுவும் குக்கரில் ஒன் பாட் ரைஸ் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு மூணு டீஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். அதில் பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சாத்தியான பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காய்கறி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். வெஜ்ஜஸ் நல்லா சாத்தியான பிறகு தனி மிளகாய் தூள், உப்பு சேர்த்து நல்லா சாத்தே பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவை எடுத்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கொதித்து வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டே இறக்குனிங்கன்னா போதும், சூப்பரான கோதுமை kichadi வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் மினி விலாகில் பார்க்கலாம்.